யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் பஞ்சவடி அனுமன் கஷேத்திரத்துக்கு செல்வதும் அங்க இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு பசுனை கொடுப்பதும் நல்லெண்ணெய் கொடுப்பதும் யோக பலத்தை தரும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதங்கள் வேண்டாம். இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம் வேண்டாம். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும். குருவின் அனுகூலம் சுபகாரியத்தில் இருந்த சிக்கலை தீர்க்கும். அசையாம அசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். வாகன அமைப்பில் மாற்றங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படுத்தும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு தரும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய பல முடிவுகள் நம்பிக்கையை ஏற்படுத்தும். இழுபறியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம் தனுசுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சேமிப்பு ஏற்படும். வீட்டு அமைப்பு, நில அமைப்பு, அதிகமான டிராவல், தைரியம், நம்பிக்கை. உங்களுடைய துணை அல்லது துணைவியாருக்கு நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். துணை அல்லது துணைவியாருக்கு நீண்ட நாட்களாக இருந்த தொழில் மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், கடன் அமைப்பு நிவர்த்தி எல்லாம் டக்கென்று நிவர்த்தி ஆவதை கண்கூடாக பார்க்கலாம். எனவே தனுசு இருக்கக்கூடிய வீட்டில் சுபகாரியத்திற்கும் புதிய சந்தோஷத்திற்கும் குறைவில்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த விஸ்வாவசு வருடத்தில் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். கழுத்து வலி, முதுகுத்தண்டு, கால் பாதங்கள், வயிற்று சிறு உபத்திரம் கூட மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது நன்மை தரும். உடற்பயிற்சி செய்யாத தனுசு ராசிக்காரர்கள் தேவையில்லாத பதட்டத்திற்கு ஆட்படுவார்கள்.